கம்யூனிஸ்ட் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குல்ல, கம்யூனிஸ்ட் கட்சிக்கே காசு இவங்க தானே கொடுத்து கொடுக்க சொல்றாங்க. என்ன நீங்க பெரிய ஆட்சி, ஒரு நேர்மை, பெரிய கூட்டணி, வலிமைன்னு உங்க விரும்பி கொடுக்குறாங்களா? வாக்குக்கு விலை இருக்கு. ஐநூறு ரூபாய்க்கு போட மறுக்கிறாங்க அப்படின்னா ஆயிரம், ஆயிரத்துக்கும் தயங்குறாங்கன்னா ரெண்டாயிரம். இங்க என்னன்னு நீங்க நல்லா விளங்கிக்கணும். ஒரு அதிகாரி தவறா இருக்கு, ஒரு அதிகாரி தவறா இருக்காருன்னா நீக்கிட்டு நேர்மையான அதிகாரியே போடலாம். புரியுது நினைக்கிறேன். ஒரு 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 அமைச்சர் தப்பா இருக்காருன்னா அவரை பதவி விலக வச்சுட்டு வேற நல்ல அமைச்சரை போடலாம். ஆனா இங்க எல்லாமே தப்பா இருக்கு. ஒரு கிணறுல நச்சு நச்சு நீர் இருந்ததுன்னா, விஷ நீரா இருந்ததுன்னா அது கெட்டு போச்சுன்னா அதை இறைச்சி ஊத்திட்டு வேற தண்ணியை ஊற விடலாம். ஒரு ஏரி விஷமாயிருச்சு, நஞ்சாயிருச்சுன்னா அந்த ஏரி தண்ணீர்லாம் வெளியேற்றிட்டு வேற தண்ணீரை நிரப்பலாம் அல்லது சரி பண்ணலாம். கடல் நஞ்சாயிருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? மக்கள் பெருங்கடலை நஞ்சாக்கியவர்கள், விஷமாக்கியவர்கள் இந்த ஆட்சியாளர். நான் கெட்டவன், நான் ஊழல் லஞ்சத்தில் ஊறி திளைத்தவன், என்னை கேள்வி கேட்கிற அருகதையோ தகுதியோ நேர்மையோ முன்னாடி இருக்கிற என் மக்களுக்கு இருக்கக்கூடாது. அப்ப என்ன செய்யறது? நான் அடிச்ச கொள்ளையில அவனுக்கு கொஞ்சம் பங்கு கொடுத்துடணும். அந்த பங்கு தான் வாக்குக்கு ஆயிரம், வாக்குக்கு ஐநூறு, உனக்கு மிக்சி, உனக்கு கிரைண்டரு, உனக்கு குடும்ப தலைவிக்கு ஆயிரம், உன் படிக்க போற பெண்ணுக்கு புதுமை பெண்ணுன்னு ஆயிரம், அது தமிழ் மகன் ஒரு ஆயிரம். என்னது இது? என்னது இது? இதெல்லாம் என்ன ஸ்கீம்? இதெல்லாம் திட்டம், இதெல்லாம் வளர்ச்சியில வருது. இதெல்லாம் வளர்ச்சியா பத்து லட்சம் கோடி கடனை வாங்கி வச்சுட்டு அதிக கடனை பெற்றிருக்கிற நாடு இந்தியா. இந்தியா.